வணக்கம். போஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களை வரவேற்பது நான் ராம்குமார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். thoothukudi யில் வீடு ஜப்தி செய்யப்பட்டதால் கூலி தொழிலாளி தற்கொலை செய்து கொண்ட பரிதாபம். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என அறிவிப்பு. sankarankovil இல் சாலையின் நடுவே நிறுத்தப்பட்ட எம்.எல்.ஏ-வின் கார் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் வாகன ஓட்டிகள் அவஸ்தை. ராணிப்பேட்டை ஏரியில் நச்சுக் கழிவுகள் கலந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. தொழிற்சாலை குடோனுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் சீல். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கோவில்களில் கும்பாபிஷேக விழா கோலாகலம். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் புனித நீர் தெளிக்கப்பட்டது. மண்ணச்சநல்லூர் அருகே தண்ணீர் தொட்டிக்காக தோண்டப்பட்ட குழியில் இருந்து ஐம்பொன் சுவாமி சிலைகள் மீட்பு. சிலைகளை கைப்பற்றி வருவாய்த்துறை அதிகாரிகள் விசாரணை. கொடைக்கானல் நட்சத்திர ஏரியில் பராமரிப்பு பணிகள் தரமற்ற முறையில் நடப்பதாக புகார். மக்கள் வரிப்பணம் வீணாவது குறித்து விவரிக்கும் இன்றைய சிறப்பு செய்தி தொகுப்பு. போலீசார் முன்னிலையில் உயிரிழந்த கூலி தொழிலாளியின் இறப்புக்கு நீதி கேட்டு அவரது உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். thoothukudi மாவட்டம் vallanadu பகுதியைச் சேர்ந்தவர்கள் சங்கரன் பத்திரகாளி தம்பதியினர். இவர்கள் தங்களுக்கு சொந்தமான வீட்டை அடகு வைத்து தனியார் finance நிறுவனத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளனர். பல மாதங்களாக தவணையை செலுத்தாததால் finance ஊழியர்கள் நீதிமன்ற உத்தரவுப்படி சங்கரனின் வீட்டை ஜப்தி செய்ய முயன்றனர். இதனால் வீட்டில் இருந்த சங்கரன் மற்றும் அவரது குடும்பத்தினரை போலீசார் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தினர். அப்போது சங்கரனும் அவரது மனைவி பத்திரகாளியும் பூச்சி மருந்தை குடித்து தற்கொலைக்கு முயற்சித்தனர். போலீசாரின் அலட்சிய போக்கால் இவர்களின் உடல்நிலை மோசமானதாக கூறப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து ஆம்புலன்ஸ் மூலம் இருவரும் நெல்லை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். வழியிலேயே சங்கரன் உயிரிழந்த நிலையில் அவரது மனைவி உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் உயிரிழந்த சங்கரனின் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் thoothukudi நெல்லை நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
உயிரை பார்க்க முடியுமா?
பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தனியார் finance நிறுவனம் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இப்போராட்டம் முடிவுக்கு வந்தது. மேலும் வீட்டின் சீலை அகற்றவும் பத்திரகாளிக்கு அரசு வேலை வழங்க பரிந்துரை செய்வதாகவும் போலீசார் உறுதியளித்தனர்.
பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தலா நாலு லட்சம் வீதம் எட்டு லட்சம் மற்றும் சிகிச்சையில் உள்ள மனைவிக்கு ரெண்டு லட்சம் ஆக மொத்தம் பத்து லட்சம் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் பெற்றுத்தர வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளரால் உறுதியளிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தலா நாலு லட்சம் வீதம் எட்டு லட்சம் மற்றும் சிகிச்சையில் உள்ள மனைவிக்கு ரெண்டு லட்சம் ஆக மொத்தம் பத்து லட்சம் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் பெற்றுத்தர வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளரால் உறுதியளிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தலா நாலு லட்சம் வீதம் எட்டு லட்சம் மற்றும் சிகிச்சையில் உள்ள மனைவிக்கு ரெண்டு லட்சம் ஆக மொத்தம் பத்து லட்சம் சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் பெற்றுத்தர வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் கண்காணிப்பாளரால் உறுதியளிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தலா நாலு லட்சம் வீதம்.
சங்கரன்கோவிலில் எம்.எல்.ஏ-வின் கார் சாலையின் நடுவே நிறுத்தப்பட்டதால் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. tenkasi மாவட்டம் sankarankovil ராஜபாளையம் சாலையில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொள்வதற்காக sankarankovil M L A ராஜா காரில் வந்திருந்தார். எம்.எல்.ஏ-வின் வாகனம் சாலையின் நடுவே நிறுத்தப்பட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நின்றதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். அரை மணி நேரத்திற்கு பிறகு எம்.எல்.ஏ-வின் கார் ஓட்டுநரால் சாலையிலிருந்து அகற்றப்பட்டது. ராணிப்பேட்டை ஏரியில் நச்சுக்கழிவுகளை கலந்த குடோனுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் சீல் வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வானம்பாடி பஞ்சாயத்துக்குட்பட்ட இ எஸ் ஐ பகுதியில் உள்ள ஏரியில் நச்சுக் கழிவுகள் கலந்திருப்பதைக் கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் அங்கு சென்ற மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஏரியில் நச்சுக்கழிவு கலந்தது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது ஏரியின் அருகே உள்ள தொழிற்சாலையிலிருந்து கழிவுநீர் கால்வாய் வழியாக கலந்தது தெரிய வந்தது. இதைத் தொடர்ந்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் கருப்பு நிற நச்சுக்கழிவுகள் வைக்கப்பட்ட இந்த குடோனுக்கு சீல் வைத்தனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் உள்ள கோவில்களில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தொட்டியத்தில் பிரசித்தி பெற்ற மதுரகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து கும்பாபிஷேகத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நான்கு கால யாக பூஜைகளுக்கு பிறகு கடம் புறப்பாடாகி விமான கோபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றினர். இவ்விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டது.
இதேபோன்று அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள கனக விநாயகர் கோவிலில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முதலாம் ராஜேந்திர சோழனால் வழிபாடு செய்யப்பட்ட கோவிலில் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டதைத் தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இவ்விழாவினில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
இவர் எட்ட வர சொல்லுங்க. இவர் ஏன் கூப்பிட்டு மிரள்றாரு? காத்து அவரை எட்ட வர சொல்லுங்க.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் நாகை சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக பெருமாள் தங்க பல்லக்கில் எழுந்தருளி கோவிலை சுற்றி வலம் வந்தார். இதைத் தொடர்ந்து வானை சுற்றி கழுகு வட்டமிட கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் அடி அண்ணாமலையில் அமைந்துள்ள mariyamman கோவிலில் புனரமைப்பு பணி நிறைவடைந்ததைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. கோவில் வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு நான்கு கால யாக பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் கலசங்கள் விமான கோபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி வைத்து கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். இவ்விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மண்ணச்சநல்லூர் அருகே தண்ணீர் தொட்டிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்திலிருந்து பழமை வாய்ந்த ஐம்பொன் சுவாமி சிலைகள் மீட்கப்பட்டுள்ளன. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே உள்ள வெங்கங்குடியை சேர்ந்தவர் சுரேஷ். இவர் தனது வீட்டின் அருகே தண்ணீர் தொட்டி கட்டுவதற்காக பணியாட்களை வைத்து பள்ளம் தோண்டினார். அப்போது எட்டடி ஆழத்தில் மூன்று சாமி சிலைகளும் சில பூஜை பொருட்களும் கிடைத்தன. இதையறிந்த சுரேஷ் உடனடியாக திருச்சி சரக ஐஜிக்கு தகவல் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அங்கு வந்த மண்ணச்சநல்லூர் வட்டாட்சியர் மற்றும் போலீசார் சிலைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இதில் மண்ணிலிருந்து கிடைத்த சிலைகள் பெருமாள், ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியின் சிலைகள் என்பது தெரிய வந்தது. மேலும் சிலைகள் மற்றும் பூஜை பொருட்களை கைப்பற்றிய வருவாய்த்துறை அதிகாரிகள் தொல்லியல் துறையிடம் இதனை ஒப்படைத்தனர்.
மரக்காணத்தில் அரிய வகை ஆமைகள் அடுத்தடுத்து இறந்து கரை ஒதுங்குவது குறித்து வனத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் சுமார் முப்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு இயற்கை அழகோடு கூடிய கடற்பகுதி அமைந்துள்ளது. இந்த கடற்கரை பகுதியில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய மணல் மேடு படிவங்களும் காணப்படுகின்றன. ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரை அபூர்வ வகை ஆமைகள் கடலில் இருந்து வெளியே வந்து முட்டைகளை கடற்கரையில் இடுவது வழக்கம். இந்நிலையில் மரக்காணம் கடற்கரையில் ஒரே நாளில் பதினெட்டு அரிய வகை ஆமைகள் இறந்து கரை ஒதுங்கின. இந்த தகவலை அறிந்து அங்கு வந்த வனத்துறை அதிகாரிகள் ஆமைகளின் உடலை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். இதைத் தொடர்ந்து இறந்த ஆமைகளின் உடல்கள் குழி தோண்டி புதைக்கப்பட்டது. thoothukudi அரசு மருத்துவமனையில் குடிநீர் இல்லாததால் நோயாளிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகி உள்ளனர். thoothukudi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மருத்துவமனை வளாகத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் அமைக்கப்பட்டு குடிநீர் வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் பிரசவம் மற்றும் குழந்தைகள் வார்டு அருகே உள்ள குழாய்களில் கடந்த சில நாட்களாக குடிநீர் வரவில்லை என கூறப்படுகின்றது. இதனால் கர்ப்பிணி பெண்களும் அவர்களது உறவினர்களும் வெளியில் சென்று அதிக விலை கொடுத்து தண்ணீரை வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மோட்டாரில் ஏற்பட்ட பழுது காரணமாக குடிநீர் விநியோகம் தடைபட்டதாக கூறப்படுகின்றது. அரசு மருத்துவமனை நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து அனைவருக்கும் தூய்மையான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குழந்தைகள் வார்டு மற்றும் பிரசவ வார்டு பகுதியில் வந்து குடிநீர் த வரவே இல்லை குடிக்கிறதுக்கு. thoothukudi மாவட்டம் சுற்றி இருக்கிற எல்லா ஊர் மக்களும் இங்கே தான் வந்து தலைமை மருத்துவமனைக்கு வர்றாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா குழந்தைகள் வார்டில் இப்போ காய்ச்சல் பரவி அதிகமாக இருக்கிறனால அதிகமான குழந்தைகள் இங்கே அட்மிட் பண்ணுறாங்க. பிரசவ வார்டும் பக்கத்தில் இருக்குது. ரெண்டு பகுதியும் தண்ணி வராத மாட்டிக்கு. ஏன் தண்ணி வரலன்னு கேட்டால் மின் மோட்டார் பழுதுன்னு சொல்கிறாங்க. மின் மோட்டாரை பழுது பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அதை பற்றி யாரும் க கண்டுக்கிறது இல்லை. ரெண்டு நாட்களாக தண்ணி வரல. ரெண்டு நாட்கள் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். எல்லாருமே தண்ணி இல்லாமல் வரிசையாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகம் வந்து இந்த மின் மோட்டார்களை சரி செய்து மக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்கு உடனே ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
போஸ்டர்ஸ் ஹெட்கியரின் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் அடுத்து வருவது உங்கள் ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் உள்ளூர் express. வேங்கை வயலில் சிபிசிஐடி போலீசார் பொய்யான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ததாக கூறி அப்பகுதி மக்கள் ஒன்பதாம் நாளாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராமத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரம் தமிழ்நாட்டையே புரட்டி போட்டது. இவ்வழக்கை விசாரித்த சிபிசிஐடி போலீசார் வேங்கை வயல் கிராமத்தை சேர்ந்த மூன்று பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட வேங்கை வயல் மக்கள் இவ்வழக்கை சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்றுமாறு வலியுறுத்தினர்.
திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பரதநாட்டிய கலைஞர்களின் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. நாகை, தஞ்சாவூர், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பரதநாட்டிய கலைஞர்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்தனர். உலக நன்மை வேண்டி பரதநாட்டிய கலைஞர்கள் தனித்தனி குழுவாக பிரிந்து நடனமாடியவாறு கிரிவலம் சென்று வழிபாடு செய்தனர். போஸ்டர்ஸ் ஹெட்கேர் வழங்கும் தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் மாவட்ட அளவில் நடைபெற்ற விளையாட்டுச் செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். தலையில் தண்ணீர் குவளையை வைத்து யோகாசனம் செய்து பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் இந்தியன் யோகாசனா sports ஃபெடரேஷன் சார்பில் இந்த சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் நாற்பது மாணவர்கள் நெற்றியில் தண்ணீர் நிரப்பப்பட்ட குவளையை வைத்து இரண்டு நிமிடம் முப்பது வினாடிகள் புஜங்காசனம் செய்து அசர வைத்தனர். இந்த சாதனை படைத்த மாணவர்கள் இந்தோனேஷியாவில் மே மாதம் நடக்கவிருக்கும் சர்வதேச யோகா போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாகர்கோவிலில் நடைபெற்ற நடசாரி சிலம்ப போட்டி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தினர். நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்க மைதானத்தில் மனதை ஒருநிலைப்படுத்தும் விதமாக நடசாரி சிலம்ப போட்டி நடத்தப்பட்டது. இதில் ஐந்து வயது முதல் பதினெட்டு வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் சுமார் முன்னூறு பேர் கலந்து கொண்டனர். சிலம்பம் சுற்றியவாறு நடந்து வந்து மாணவர்கள் போட்டி தூரத்தை கடந்தனர். இதில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றனர். தூத்துக்குடியில் நடைபெற்று வரும் லீக் கால்பந்து போட்டியில் பிரெண்ட்ஸ் ஃபுட்பால் கிளப் அணி வெற்றி பெற்றது. thoothukudi மாவட்டம் கால்பந்து கழகம் சார்பில் மாவட்ட அளவிலான லீக் கால்பந்து போட்டி நடத்தப்படுகிறது. கடந்த மாதம் முப்பத்தோராம் தொடங்கிய இப்போட்டி வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகின்றது. இதில் தூத்துக்குடியின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தைந்து அணிகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இரண்டாம் நாள் லீக் போட்டியில் சவுத் கோஸ்ட் கார்டு அணியும் பிரான்ஸ் ஃபுட்பால் அணியும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுட்பால் கிளப் அணியும் மோதின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் பிரெண்ட்ஸ் அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.
இதெல்லாம் நல்லா நீட்டா எடுத்து.